பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இங்கு பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர். இங்கு தாழ்மையுள்ள தாய்மரியில் மடி சாய்க்கவாராய், தாழ்மையுள்ள தாய்மரியை தலை சாய்க்கவாராய். குளிரும் பனியும் கொட்டிடவே கோமகனும் கட்டிடவே, ஆரேரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி.
வாழும் எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவி இந்த இல்லத்தையும் இல்லத்தில் வசிக்கின்ற உங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். Wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. And a Happy New Year. And a Happy New Year. We wish you a Happy Christmas and a Happy New Year. கைதட்டி நாம் பாடுவோம், கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம்.
ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
அஞ்சாதீர்கள், இதோ பெரும் மகிழ்ச்சியுடன் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று ஆண்டவராகிய மெசியா மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கின்றார். மன்றாடுவோமாக. தாயின் தந்தையுமாகிய இறைவா, இந்த அருமையான குடும்பத்திற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் உங்களது பிறப்பால் அமைதி, மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நிறைவாக கொடுக்கும்படியாக நாங்கள் மன்றாடுகின்றோம். மலர்கின்ற இந்த புத்தாண்டிலே இவர்கள் எடுக்கின்ற அனைத்து விதமான முயற்சிகள், அனைத்து விதமான காரியங்களை ஆசீர்வதித்து இவர்களோடு என்றும் உடனிருந்து இவர்களை நல்வழிப்படுத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவின் இல்லத்தையும் இல்லத்தில் வசிக்கின்ற ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். We bell, jingle bell, jingle on the bell. Over time and seven and hey, ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம்.
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
அஞ்சாதீர்கள், இதோ பெருமகிழ்ச்சி விட்டு நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று ஆண்டவராகிய மெசியான மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கின்றார். மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமாகிய இறைவா, இந்த அருமையான குடும்பத்தை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். உங்களுடைய பிறப்பு நாளிலே இவர்களுக்கு தேவையான அனைத்து விதமான அன்பையும் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் கொடுத்து இவர்களை பாதுகாத்தருளும். மலர்கின்ற இந்த புத்தாண்டிலே இவர்கள் எடுக்கின்ற அனைத்து விதமான காரியங்களையும் அனைத்து விதமான முயற்சிகளையும் நீர் உடனிருந்து குடும்பத்தை முன்னேற்ற பாதையிலே செலுத்தக்கூடிய ஆற்றலையும் ஆசீர்வாதத்தையும் நீர் கொடுத்து இவர்களை பாதுகாத்தருளும், பேணி காத்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் இந்த குடும்பத்தையும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
Jingle bells,
Jingle bell, jingle all the way. Over time, hey, jingle bell, jingle bell, jingle all the way. Over time,
Happy Christmas.